மக்கள் மனநிற இப்போது ராஜபுத்திரன் படத்தை இசை வீச்சு விழா இசைக்கிறது எல்லாரையும் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு நண்பர்கள் அத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் அது வந்து ராஜபுத்திரன் கசத் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன் இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம் இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அண்ணன் ஆதர்ஷாத் தம்பி ஷஃபி பருக்கண்ண எல்லாருக்கும் நன்றி சொல்ல காண முட்டிருக்கோம் அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேரும் இருக்காங்க எல்லோரும் சகோதரர்கள் தாய்மார்கள் சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகம் வராது எனக்கு இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை உங்களுக்கே எல்லோரும் தெரியும் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குனர்களோட வந்து நடித்ததில் வந்து என்னோடய என்ன கோபடி என்னோடய நக்கு அது அந்த வந்து இவர் ஒரு புது இயக்குனர் கூட நடித்ததில் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி தம்பி வெற்றி வெற்றி பட நாயகன் அவர் வெற்றி எங்க வெற்றி வெற்றி வெளியே இருக்காரா வெற்றி வெற்றி ஒரு அருமையான ஒரு தம்பி ரொம்ப மரியாதை ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் அவரோட உடனே இந்த படத்தில் வந்து பணி கொண்டு இருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம கன்னடா சாரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அறிமுகம் வராது அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க நமக்காக வந்து படத்தில் வந்து நடிச்சிருக்காரு அவர்கள் வந்து வருக வருக என்று வரையறுக்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தர தமிழ் திரையுலகத்துக்கு

இவர் அரிபோமார் சினிமாவிலேயே நடிச்சிருக்காரு அவருக்கு ரொம்ப ஆசை பொருள் நடிக்கணும்னு அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்துல அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க கமல் பிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா சாங்ஸ்லாம் பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்கு நைஸ் அவங்க ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை படத்துல இருந்தாலும் வணக்கம் வாங்க இருந்தாலும் இந்த படத்தில் வந்து பணிபுரியது ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட்டு பெரிய ஒரு எதிர்காலம் இருக்குது உங்களுக்கு ஆல் தி பெஸ்ட் கேக்கேன் வெற்றி ஜஸ்ட் டாக்கிங் பாட்டியும் யூ சொல்லிட்டேன் வெற்றி பட நாயகன் நீங்கள் உங்கள் கூட நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஹாப்பி அண்ட் அப்புறம் அந்த மாதிரி வந்து சினிமாட்டோகிராஃபர் ஆலுவர் டேனிய ஆளுவர் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் சினிமா இருக்கா ஃபுல்லாக பார்த்தீங்க நீங்கள் எல்லாம் இவ்வளோ அருமையாக எடுத்துருக்காருன்னு எல்லாம் சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன மொழி ஆகிட்டேன் டான்ஸ் ஆட மாட்டேன் நான் விட மாட்டேன் நம்மளை போட்டு வந்தேன் சாரி பார்க்க வேண்டிய சூழ்நிலை இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயங்குடி கிராமத்தில் வந்து போய் அங்கே அங்கே இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியம்மா அவ்வளோ அன்பா எல்லாரும் இங்கே இங்கே போனாலும் அப்பா மேலே பிரியத்தில் எல்லோரும் நம்மளை வந்து வரவே இருக்காங்க அதே மாதிரி வந்து ஏன் வேலையும் இருக்காங்க தம்பி விக்ரம் புரவு மேலையும் ரொம்ப பிரியமாக இருக்காங்க ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமாக போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலேயும் நம்ம போய் இதுவ நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அப்புறம் முத்து இயக்குனர் அசிஸ்டன்ட் டைரக்டர் நம்ம கவிஞர் பிரபாகர் இல்லைனா மியூசிக் டேரெக்டருங்க நவ்ஃபுல் நவ்ஃபுல் ராஜா நவ்ஃபுல் ராஜா இதுதான ஒண்டர்ஃபுல் ஜாப் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க ஐயா இல்லை மைரமுத்துவோட மைரமுத்தையோட கவிதை நீங்களே வந்து பார்த்துங்க ரொம்ப சந்தோஷம் அண்ணனை பற்றி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ்லாம் எழுதியிருக்கார் இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஆங்கிலேயே கூட சாங்ஸ்லாம் அவர் எழுதுறாரு ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ் ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து

மன்சூர் அலி கான் பத்தி சொல்லவே வேணாம் ஒரு அரை மேல நடிகிறேன் உங்களுக்கு தெரியும் ஆர்வி உதயகுமார் அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம் ஐ வாஸ் ஃபீலிங் சோ ஹாப்பி அண்ட் யங் யூத்தா இருந்த படத்துல எப்படி வந்து மணி அந்த பக்கத்துல நின்னோட எனக்கு வந்து யூத் ரஸ் தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா உடம்பு நல்லாக்கா அதே மாதிரி இருக்கிற பல பேர் பல பேர் இங்க ஆமா நெல்லையண்ண பனிக்குமார் மண்ணை மாதிரி எல்லாருமே இருக்கு எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒருத்தர் பேர் வந்து சொல்ல முடியல எல்லாருக்கும் தெரியும் என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து வருக வருகிற வரையத்து தேவராஜி எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பாத்தீங்கன்னா இந்த உம்மா தான் அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது அது நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ணன் நீ இப்படி பாடினீங்கன்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்படின்னு சார் இருக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அவருக்கு அப்புறம் லிவிங்ஸ்டன் சார் லிவிங்ஸ்டன் வந்து குமார் ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்துகிற நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் அறுவடை நலனு படத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறோம் இன்னைக்கு வந்து எவ்வளோ பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆகிட்டாங்க ஸோ வந்து இந்த முக்காசி டேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டு வந்துடுறாங்க எல்லாம் எல்லாம் ஆக்டர் ஆகுறாங்க கேமராமேன் ஆகுறாங்க அப்படியே காமெடியன் ஆகுறாங்க இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க இப்போ சந்தோஷமா இருக்கு எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் உங்க அனைவரையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வசீர் அண்ணா வந்து எல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துட்டார் அவர் தான் எங்களுக்கு சாப்பாடு காலையிலேருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதுலாம் அண்ணன் தான் ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி அண்ணன் அண்ணன் பீரண்ண பீர்காக்கா அண்ணன் இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம்

நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கின்றது என்னோட வேண்டுகோள் நன்றி வணக்கம் வந்து வந்து பாபு எனக்கு பாபு தான் எங்க வீட்டில் பல விஷயங்கள் தான் கிடையாது அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகுறதுக்கு காரணமே வந்து டைம் பாபு தான் அவருக்கு நன்றி சொல்ல இருக்கும் வணக்கம் நன்றி வணக்கம்